இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ட்ரெஸ் கோடுக்கோ நீங்கள் ஆண் பெண்ணை மறுத்து இருக்கிறதுக்கோ ஆன்மீகமாக ஆகாது. இதனால் ஆன்மீகவாதி துறவியாக இருக்கிறவங்களாம் கிடையாது. எனக்கு கேட்டிங்கன்னா உண்மையான ஆன்மீகவாதினா துறவியாக இருக்கக்கூடாது. இருந்தான்னா அவன் ஆன்மீகவாதி கிடையாது. அவன் துறவி, ஆன்மீகவாதி கிடையாது. அவனுக்கு வந்து வாழ தெரியாதவன், வாழ வெட்டி. நீங்கள் வாழ வெட்டின்னு சொல்ல தெரியாமல் நீங்கள் பாட்டு அவனை ஆன்மீகவாதின்றீங்க. நீங்கள் தான் உண்மையான ஆன்மீகவாதி. எப்படி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணின்னு, ஒரு பெண்ணை திருமணம் பண்ணின்னு, இல்லை ஒரு ஆணை திருமணம் பண்ணின்னு குழந்தை பெட்டியை பெற்று குடும்பத்தை வாழ வைக்கிறீங்க, நாலு பேருக்கு உதவியாக இருக்கிறீங்கன்னா உங்களை விட யார் ஆன்மீகவாதி? இதை விட யார் சிறப்பாக இருக்க முடியும்? அவன் அசிங்கமாக பேசுறது கேட்டுன்னு, இல்லை அவன் அசிங்கமாக பேசுறது கேட்டுன்னு, அவன் டென்ஷனாக வந்தால் அதை சகிச்சிக்கின்னு, இல்லை நீங்கள் டென்ஷனாக போனால் அவங்க சகிச்சிக்கின்னு, பிள்ளைங்க படிக்குதோ இல்லையோன்னு அது கூட போராடிக்கின்னு, ஸ்கூலுக்குள்ளாக போய் தேடி இங்கே படிக்கலாமா அங்கே படிக்கலாமான்னு பார்த்து வேலை வெட்டியை பார்த்து அதுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு வாழ்ந்துட்டு போகிறீங்கன்னா இத்தனை பேரை காப்பாற்றுற நீங்கள் ஆன்மீகவாதியா? ஒன்றுக்கு உதவாது ஓடி போட்டுவேன் ஆன்மீகவாதியா? அதனால் நீங்கள் துறவி சன்னியாசினா நீங்கள் ஆன்மீகவாதினா எனக்கு உள்ளுக்குள்ள ஒரே சகிச்சேன். என்னடா இது, இவனை போய் ஆன்மீகவாதி? நீங்கள்லாம் ஆன்மீகவாதிங்க. குடும்ப நடத்துகிற நீங்கள்லாம் யார்? ஆன்மீகவாதி. குடும்பம் நடத்தாதவங்களாம் வாழ வெட்டிங்க. வாழ வெட்டிங்கிட்டெல்லாம் போயிட்டு பேசலாமா? கல்யாண பாவம் இல்லாத ஒரு மனுஷன் கடவுளே நாங்கள் எப்படி வச்சுக்கிறோம்? நானும் பொண்ணுமா வச்சு தானே கொண்டாடினுக்கிறோம் ஒரு இந்து மதத்தில் பார்த்தோம்னா. அதுமா அது அப்போ அது வாழ்க்கைன்றது என்னடான்னா, ஆணும் பெண்ணுமா சேர்ந்து இயற்கையை புறம் புறம் தள்ளுறவன், நேச்சரை ஒத்துக்க முடியாத எப்படிங்க ஆன்மீகவாதி ஆக முடியும்? ஆனால் இந்த ஆணா ஒத்துக்க மாட்டேன்றான்னா அவன் ஆன்மீகவாதியா? இல்லை அழிவாதியெல்லாம் ஆன்மீகவாதின்னு சொல்லக்கூடாது. அழிவாதி கூட நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அழித்தன்மை வாச்சிச்சு, அவங்க ஒன்றும் பாவம் பண்ணல. ஆனால் இவன் ஆம்பளை பிறந்துட்டே விட்டு போறான்னா இவன் என்ன செய்யலாம்? அப்போ இவனை வந்து மூன்றாம் பாலினம் ரெண்டாவது பாலினம் அவங்கள அங்கீகரிச்சிருந்துருக்கலாம். இவங்களெல்லாம் அங்கீகரிக்காத லிஸ்ட்டில் சேர்த்து தூக்கி போடணும். புறந்தள்ள வேண்டியவர்களெல்லாம் நீங்கள் வந்து புகழாரத்துக்கு மேலே தூக்கி வச்சு கொண்டாடுனுக்கிறீங்க. அதுக்காகவே நிறைய பேர் திருட்டுத்தனமாக சாமியாராக இருக்கிறாங்க. தப்புங்க, ரொம்ப பெரிய அசிங்கம் அது. அப்படிலாம் நீங்கள் பண்ணின்னு இந்த மாதிரி ஓடுறது.